கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ and Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 24/9/2025 புதன்கிழமை மாலை சரியா 3:30 மணி. அன்பானவர்களே, கடந்த நாளில் இந்த கூடாரத்தில் நான் இனி குடியிருக்க மாட்டேன், ஒரு வாடகை வீடு பார்த்து வாடகை வீட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் பேசி வீடியோ போட்டிருந்தேன். அன்பானவர்களே, நான் இன்னொரு வாடகை வீட்டுக்கு போனேன்னா இதை விட ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத ஆண்டவர் எனக்கு சொல்லியிருந்தார். நான் அதை மறந்துட்டேன். சரிங்களா? ஒரு கோபத்தில், ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஓடு மேலே தூக்கி வச்சோம், காற்று தூக்கி பரட்டி போட்டு இன்னும் அதை தூக்கி வைக்க முடியலை. நான் ஒரு ஆள் தூக்கி வைக்க முடியாது, 2 பேர் 3 பேரும் தூக்கி வைக்க முடியாது. ஏன்னா மேலே கிடக்கு, எல்லாத்தையும் நைஸாக கீழே இறக்கி அதுக்கு பிறகு தான் அது பண்ண முடியும். அதனால் அன்பானவர்களே, அந்த ஒரு கோபத்தில் நான் சொன்னேன். சாயங்காலமே கிளம்பி போனேன். அப்படி ஒரு நோக்கத்தோடு தான் போனேன், திரும்ப வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அன்பானவர்களே, போயிட்டு திருநெல்வேலி வரைக்கும் போயிட்டு அப்போ அங்கே ஒரு சகோதரர் போய் பார்த்துட்டு இப்படி விவரத்தெல்லாம் சொல்லிட்டு அப்புறமா ராத்திரி திரும்ப வந்துட்டேன். சரிங்களா? நான் ராத்திரி வரும்போது 11 மணி இங்கே வந்துட்டேன். ஏன்னா இந்த இடத்த பாதுகாக்க தான் ஆண்டவர் என்ன வச்சிருக்காரு. சரி, என்ன கஷ்டப்பட்டாலும் இதில் இருந்தால் நம்ம படணும் அப்படிங்கிறத உணர்ந்து நான் தான் திரும்ப வந்துட்டேன். அன்பானவர்களே, வந்து காலையில் இந்த சுற்றிலும் கிடந்த அந்த தென்னங்கீட்டுகளுடைய அந்த கழிவுகள் அதெல்லாம் அப்புறப்படுத்தி இந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணேன், கொஞ்சம் வேலை பார்த்தேன். அன்பானவர்களே, அதோடு கூட இதை நான் வந்து இதை பண்ணியிருக்கிறது எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கெட்டு கம்பி வச்சு தான் கட்டி எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனாலும் அடித்த காற்றுக்கு கூடாரம் பின்பக்கத்தில் உள்ள 2 தூண் அப்படி ஒரு சைடில் சரிஞ்சிட்டுது. ஆனால் சிமெண்ட் ஓடை தூக்கி கீழே போடலை, சரிங்களா? கீழே போட்டிருந்தா நொறுங்கியிருக்கும் ஓடு. ஓட்டுக்கு மேலே தான் தூக்கி அப்படி மாற்றி போட்டிருக்கு. 2-3 ஓடு, 2-3 ஓடில் அந்த கார்னர் மட்டும் உடஞ்சிருக்கு அன்பானவர்களே, சரிங்களா? அது கர்த்தர் செய்த ஒரு மேலான கிருபை தான். அந்த ஓடு உடையாமல் இருக்கிறதே ஒரு பெரிய பாக்கியம்தான் அன்பானவர்களே, சரிங்களா? அப்புறம் இதை திரும்ப பிரித்து திரும்ப நாட்டுறதுக்கு திரும்ப நாட்டி காங்கிரீட் போட்டு வெல்டிங் பண்ணி அந்த மாதிரி பண்ணால் தான் அங்கே அடிக்க காற்றுக்கு நிற்கும். ஆகவே அதுவும் கர்த்தர் நன்மைக்கு தான் செய்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது அப்படின்னு சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் சத்திய வசனம் சொல்லுகிறது. ஆகவே இதுவும் நன்மைக்கு ஏதுவாக தான் இருக்கும். ஏன்னா நான் கட்டுக்கம்பியை வச்சு தான் கட்டி போட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இது பிரச்சனை பண்ணாமல் இருந்தனாலும் பின்னால் காற்று காலத்தில் பிரச்சனை பண்ணிடும், சரிங்களா? எல்லாத்தையுமே கூடாரத்தையே தூக்கி மாற்றிரும், பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும் அன்பானவர்களே. ஆகவே ஆண்டவர் இதை நன்மைக்கு தான் செய்திருக்கிறாரு. நல்லா செய்யணும். இனி அதற்கான தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். கிட்டத்தட்ட 8000 ரூபா கிட்ட தேவைப்படும்னு நினைக்கிறேன். தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். அதற்கான முயற்சியில் தான் ஈடுபட்டுட்டு இருக்கேன் இப்போ, சரிங்களா? ஆமாம், இதை பிரிச்சுட்டு திரும்ப அந்த பைப்பெல்லாம் தூணெல்லாம் எடுத்துட்டு நல்லா காங்கிரீட் போட்டு நாட்டி நல்லா வெல்டிங் பண்ணி எல்லா பைப்பையும் வெல்டிங் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி, சரிங்களா? அப்படி பண்ணதுக்கு ஆவியானவர் எனக்கு ஆலோசனையை தந்திருக்கிறார். ஆகவே திரும்ப அப்படி செய்வதற்கான வழிவாசல்களை கர்த்தர் திறந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன், கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன் அன்பானவர்களே, சரிங்களா? அதோடு கூட நேற்றைய தினத்தில் மிகுந்த மன உளைச்சலில் தான் இருந்தேன். ஆவியானோடைய வழி நடத்தலின்படி ஒரு 2 காரியங்களை நான் செய்தேன் நேற்று, சரிங்களா? ஒரு காரியம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு காரியம் நான் சொல்லக்கூடிய காரியம் என்னென்னா, திருநெல்வேலி போய் அந்த பதிவுத்துறை துணை பதிவுத்துறை தலைவர், உயர்திரு துணை பதிவுத்துறை தலைவர் அவர்கள் அலுவலகத்துக்கு போய் என்னுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட்டுடைய அந்த சர்டிஃபிகேட்டினுடைய எக்ஸ்ட்ராக்டை நான் இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை, அப்படின்னு சொல்லி அங்கே போய் அவங்கக்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு போயிருந்தேன். போய் குறிப்பிட்ட அந்த அலுவலரை பார்த்து நான் சொன்னேன். அப்போ அந்த அலுவலர் சொன்னாங்க, ஏற்கனவே இப்பொழுது பதிவுத்துறை துணை பதிவுத்துறை தலைவர் அவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இப்போ புதுசாக வேறு அவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு இது பண்ணும்போது அது வந்து ஓப்பன் ஆகலை, மேட்ச் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்காக தான் அவங்க வந்ததுக்கப்புறம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அவங்க பதிவுத்துறை தலைவர் அவங்களுக்கு தான் இது பண்ண முடியுமா, சென்னையில் இருக்குது. அவங்க ஆஃபீஸுக்கு இது பண்ணிவிட்டு அதுக்கான காரியங்களை நாங்கள் பார்த்துட்ருக்கோம் இவங்களுக்குள்ள. ஏன்னா அந்த அரசு அந்த வலைத்தளத்துக்குள்ளே போகணுன்னா அந்த பதிவுத்துறை துணை பதிவுத்துறை தலைவர் அவருடைய ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாதான் அந்த வெப்சைட்டு ஓப்பன் ஆகும், இல்லைன்னா ஓப்பன் ஆகாது. சரிங்களா? ஓப்பன் பண்ண முடியலை, அதுக்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டுட்ருக்கோம். அது சரியான உடனே உங்களுக்கு நாங்கள் உடனே அதை போட்டு விட்ருவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அதனால தான் டிலே ஆகிட்டுருக்கு, வேறு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக சொன்னாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே இப்போ எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் அப்படிங்கிறதுனால அதனால தான் இந்த மாதிரி டிலே. சரிங்களா? ஒன்று நம்ம தரப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா அங்கே அவங்க தரப்பில் இருக்கும். ஆகவே அன்பானவர்களே, இதுக்கு முன்னால் உள்ள பிரச்சனை பணம் கட்ட முடியாமல் இருந்தது, நம்ம தரப்பில் உள்ள பிரச்சனை. யாருக்கு கட்டணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருந்தது. சரிங்களா? அப்புறம் அது அவங்க கரெக்ட் பண்ணாங்க. இப்போ இந்த பிரச்சனையும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே சரியாயிடும். சரியான உடனே உங்களுக்கு நாங்கள் போட்டு விட்ருவோம் அதுக்குள்ளே PDF அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆகவே அன்பானவர்களே, அதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அந்த வேலையை நேற்று முடித்தேன். வந்து மேற்கொண்டு இதற்கான காரியங்களை நான் செய்துட்டு இருக்கிறேன். இப்போ இந்த ஓப்பன் ஒரு சைடு ஓப்பனாக இருக்கிறதெல்லாம் நான் இருக்கிறேன். காற்று ரொம்ப அடிக்கி, இன்றைக்கெல்லாம் காற்று பயங்கரமாக தான் அடிக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கெல்லாம் காற்று பயங்கரமாக தான் அடிக்குது. பாருங்கள், அந்த ஓப்பனாக இருக்கிற இடம் காற்று பயங்கரமாக அடித்ததுனால ஆவியானவர் ஒரு ஆலோசனை தந்தார். அந்த காற்று வெளியே போகிறதுக்கு வழி இல்லாமல் தான் ஓட்டை தூக்கி மலத்திட்டுது. ஆகவே இந்த பக்கம் இருக்கிற தகரத்தை எடுத்து விட்டுரு அப்படின்னு ஆவியானவர் என்னோடு பேசினார். ஒரு தகரத்தை நான் எடுத்து விட்டுட்டேன், ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். சரிங்களா? அதனால் இதுக்கப்புறம் வர்ற காற்று அப்படியே போயிடுது, அதில் பாஸ் பண்ணி போயிடுது. ஃபஸ்ட்டில் அப்படி போகிறதுக்கு வழி இல்லாமல் தான் ஓட்டை தூக்கிட்டு நான் முட்டாத்தனம் பண்ணிட்டேன். மேலே ஃபுல்லாக அடைச்சது தப்பு, என்னுடைய தப்பு. சரிங்களா? இப்போ நான் அதை எடுத்து விட்டுட்டேன். அதனால் காற்று அடித்தாலும் இப்போ அந்த ஓட்டுக்கு என்ன பாதிப்பு வராதுன்னு நினைக்கிறேன் பெரும்பாலும். சரிங்களா? இந்த தகரத்தையும் நான் எடுத்து விட்டுருவேன். ஆனால் காலையில் வெயில் அடிக்கும், உள்ளே ரொம்ப உள்ளே இருக்க முடியாமல் வெயில் அடிக்கும்.
அதுக்காக ஒரு தகரத்தை வச்சுருக்கேன். அது மாதிரி இந்த பக்கமும் ஒரு தகரத்தை எடுத்து விடணும், இந்த பக்கமும் ஒரு தகரத்தை ஓப்பன் பண்ணி விடணும். அப்புறம் மேலே ஓட்டை அப்படியே மேலே தான் தூக்கி போட்டிருக்கு. ஆகவே அந்த ஓட்டுக்கு கயிறு கட்டி போட்டிருக்கேன். காற்று ஒருவேளை அடித்து அதை மேற்கொண்டு தூக்கி மலர்த்திடக்கூடாது, கீழே போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த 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 பைப்பில் ஒரு கயிறு, அந்த பைப்பில் ஒரு கயிறு கட்டி அந்த ஓட்டுக்கு மேலே ஓடி போட்டு அந்த இழுத்து கட்டியிருக்கேன். காற்று அடித்தாலும் அது என்ன தூக்கி கீழே போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கயிறு வச்சு இழுத்து கட்டியிருக்கேன் அன்பானவர்களே, சரிங்களா? ஆனாலும் இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. கர்த்தர் அதை பாதுகாத்தா தான் உண்டு. கட்டிட்டு நான் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆண்டவரே, உம்முடைய மகிமை கூடாரத்துக்கு மேலே கூடாரத்தை சூழ்ந்து நிரப்பி இருக்கட்டும். உங்கள் மகிமைக்கு முன்னால் எந்த இயற்கையின் வல்லமையும் ஒன்றுமே செய்ய முடியாது, நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கேன் அன்பானவர்களே. ஆகவே கர்த்தர் பாதுகாத்து கொள்வார். கர்த்தருக்கு சித்தமானால் நாளைக்கு வந்து இந்த வேலையை செய்கிறதுக்கு வர சொல்லியிருக்கேன், வாங்க அப்படின்ட்டு. சாயங்காலம் பேசணும், பேசி அவங்களுக்கு உறுதிப்படுத்தணும். அன்பானவர்களே, வந்து வெல்டிங் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணி அப்படி பண்ணிட்டாங்கன்னா அது நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? நான் வந்து அது போட்டேன், நான் அந்த கூடாரத்தில் குடியிருக்க மாட்டேன்ட்டு. கூடாரத்தில் குடியிருக்கலைன்னா நான் எங்கே போகிறது? எல்லா அட்ரஸுமே இதில் தான் வச்சுருக்கேன். ஆகவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? அப்புறம் அதோடு கூட ரெண்டு காரியத்துக்காக நேற்று போனேன். ரெண்டு காரியமும் சக்ஸஸ் தான், சரிங்களா? இன்னொரு காரியமும் நான் கொடுத்த அந்த கோரிக்கை மனுவை சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ்க்கு ஃபார்வேர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க அந்த குறிப்பேடுகளெல்லாம் பார்த்து தேடி பார்த்து எடுத்து எனக்கு சொன்னாங்க. உங்கள் கோரிக்கை மனு சம்மந்தப்பட்ட ஆஃபீஸுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது அப்படின்னு எனக்கு சொன்னாங்க அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே அதுவும் இதுவும் நன்மைக்கு ஏதுவாக தான் இருக்கும், சரிங்களா? ஆமாம், இந்த கூடாரத்தில் இல்லை ஓட்டை பிரட்டி போட்டதும் நன்மைக்கு ஏதுவாக தான் இருக்கும். அதை செய்யலைன்னா கர்த்தர் விரும்புகிறத நான் செய்ய மாட்டேன். ஏன்னா நான் அப்படி ஆள் இல்லை. ஏற்கனவே கர்த்தர் ஜெல்லைட் ராஜ்குமாருடைய திருமணத்துக்கு நீ போகக்கூடாதுன்னு சொல்லி பேசினார். அவனுக்கு காசு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசினார். நான் ரெண்டையும் மீறிட்டேன், சரிங்களா? அந்த தோவாளை பாஸ்டர் சொன்னதை நம்பி நான் போய் ஏமாந்துட்டேன் அன்பானவர்களே, சரிங்களா? காசு வந்து நானாக கொடுத்துட்டேன், சரிங்களா? 8000 ரூபாய்க்கு வேன் பிடிச்சிட்டு வாங்க, மொய் வரதில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு அவன் சொன்னான். ஆனால் சொன்ன மாதிரி அவன் செய்யலை. 10,000 ரூபா நான் கொளுத்து போய் கொடுத்துட்டேன். ஏன்னா கல்யாணத்துக்கு பிறகு நம்ம கூட நல்லா இருப்பாங்க, நம்ம பிள்ளைகள் தானே அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அது நம்ம பிள்ளைகள் இல்லை அப்படிங்கிறத அவங்க உறுதிப்படுத்திட்டாங்க. அதனால் அது ஏன் தப்பு, காசு கொடுத்தது ஏன் தப்பு. சரி, கொடுத்தா அந்த காசை கர்த்தர் திரும்ப பெற்று தருவதற்கு வழி செய்வார். சரிங்களா? 1-2 காசு இல்லைல்ல, 18,000 ரூபா இல்லை, ட்ரஸ்ட் அக்கௌண்ட்லேருந்து நான் எடுத்து கொடுத்துருக்கேன். நான் அதை எப்படி ஆடிட்டிங் ரிப்போர்ட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும்? எப்படி கொண்டு வர முடியும்? ஒருவேளை ஜெல்லைட் ராஜ்குமார் என் கூட ஐக்கியமாக இருந்தால், என் கூட சமாதானமாக இருந்தால், சரி நம்ம இந்த ஊழியத்தில் தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கான எதையா செய்யலாம். ஆனால் இப்போ ஊழியத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் போயாச்சு. சரிங்களா? ஆகவே என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. சரிங்களா? நான் வேண்டாம், இந்த ஊழியம் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் என் காசு வேண்டாம்னு சொல்லி திரும்ப தர வேண்டியதானே? அதுதானே நியாயம், அதுதானே நியாயம். நான்லாம் அப்படி இருக்க மாட்டேன். வேண்டாம் அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் நான் கொண்டு போட்டேன், எதுவுமே என்கிட்ட இருக்கக்கூடாது அவங்க சம்மந்தப்பட்டது. என்னுடைய மனநிலை அப்படிதான். அவன் சம்மந்தப்பட்ட எந்த காரியமும் இங்கே கிடையாது, எல்லாத்தையும் அவங்ககிட்ட கொண்டு தூக்கி போட்டேன். என்னுடைய கம்ப்யூட்டர் அவங்ககிட்ட இருக்குது, கேட்கலன்னா அதெல்லாம் ஆண்டவர் பேச மாட்டார், ஊழியம் தானே செய்கிறாரு, ஆண்டவர் பேச மாட்டார். என் கம்ப்யூட்டரை கொடுக்கணும். அன்பாருடைய கரண்ட் இல்லைன்னு சொல்லி நான் கொடுத்தேன். எப்படி கொடுத்தனோ அப்படி வரணும். அப்புறம் ட்ரஸ்ட்டுக்குள்ளே ஐடி கார்டு வச்சுருக்காங்க, அந்த ஐடி கார்டு திரும்ப தரணும். அன்பானவர்களே, இப்படிலாம் பிரச்சனைகள் இருக்குது. ஆகவே கர்த்தர் சொன்னதை மட்டும் நான் செஞ்சிட்டு இருந்தோம்னா எனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. ஆமாம், சிலர் சொல்கிறத கேட்டு நான் ஏமாந்துட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இனி அப்படி இருக்க மாட்டேன், இனி அப்படி இருக்க மாட்டேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.